ஆட்சியில பங்கு என்று எந்த கூட்டணி கட்சி வைத்தாலும் கண்டிப்பாக திமுக தரவே தராது. வாய்ப்புகள்
ஒரு அமைச்சர் பதவி கூட கொடுக்க மாட்டாங்களா கூட்டணியில இருக்கவங்க?
அதுதான் அதிகாரத்தில் பங்கு. செல்வத்தில் செழித்திருக்கும் செல்வ பெருந்தகை அவர்கள் வந்து இந்த ஒரு பாயிண்டை ரைஸ் பண்ணாரு.
பல இடங்கள்ல திருச்சி வேலுசாமி மேடையில பேசிட்டு இருக்காரு, இன்னும் பேசிட்டு இருக்காரு.
ஆட்சியிலும் அவர் எனக்கு தெரிஞ்சு 30 வருஷமா பேசிட்டு இருக்காரு. எல்லாம் போட்டு பார்க்கறது, வந்தா லாபம், வரலன்னா பரவாயில்ல. தேர்தல் நேரத்துல தான் இவங்க எல்லா டிமாண்ட்ஸும் வைப்பாங்க. இப்படிலாம் டிமாண்ட்ஸ் வைக்கும்போது தான் பொட்டி ஜாஸ்தி போய் சேரும். கூட்டணி கட்சியில் இவ்வளோ தாம்தும் ஆட்சியில் பங்கும் அதிகாரத்தில் பங்கு இங்கே டைலாக்லாம் பேசுறீங்களே, இதே உங்களோட கூட்டணி தலைமை கிட்ட போய் நீங்க கேட்டீங்களே என்னைக்காவது? யாராவது ஒரு கட்சிக்காரன் கேட்டிருக்கானா கூட்டணியில் இருக்கவன்? எதிர்கட்சியா இருந்த முதல்வர் அவர், எதிர்கட்சியா இருந்த அப்போதைய எதிர்கட்சி தலைவர் திருடன் என்று பறைசாற்றப்பட்டவர் செந்தில் பாலாஜி. ஆளும் கட்சியா வந்தவுடன் அவர் தியாகியாகி விட்டார். எப்படி ஆனார்ன்ற டிரான்சிஷன் வந்து முதல்வர் அவர்கள் எக்ஸ்பிளைன் பண்ணா நல்லா இருக்கும்.
இப்ப ஆளுங்கட்சியுடைய தவறுகளை சுட்டி காட்டுறதுல கூட்டணி கட்சிகளுக்கு பெரும் பங்கு உண்டு.
சகோதரர் மாறன் அவர்களே, விஜய் அவர்கள் வந்து இந்த ஒரு விஷயத்தை வந்து மேலோட்டமா தொட்டுட்டு போயிட்டாரு அப்படின்றத நான் பார்க்கிறேன். உண்மையிலேயே அந்த விவசாயத்துறைக்குன்னு ஒரு அமைச்சர் இருக்காரு. அந்த அமைச்சர் இது வரைக்கும் கொள்முதல் நிலையம்க்கு எத்தனை தடவை போய் பார்த்திருக்காருன்றத ஒரு அறிக்கை கொடுத்தா நல்லா இருக்கும். அப்படிதான் மூட்டை இப்படி பிடிச்சிட்டு நூலை போட்டு கட்டணும் இல்லையா? கட்டுறதுல அவள் தட்டி போடணும். அது தட்டி போடுறதுல 6 கிலோ 7 கிலோ போயிடுங்க. அந்த 7 கிலோ எந்த கணக்குங்க? எவன் அப்போ விட்டு கணக்குன்ற. வருவாரு, 2 மணி நேரம் உட்காருவாரு, நல்லா டீ காஃபி அவர் கொடுக்க வேண்டியதெல்லாம் கொடுத்துருவாங்க, எல்லா வேலையும் செய்வாங்க. யாரு இது? அரசு அதிகாரி வந்து கொள்முதல் நிலையத்துல வந்து கணக்கு போட்டு எல்லா வேலையும் பார்ப்பார். பார்த்துட்டு கரெக்ட், இந்தப்பா முடிஞ்சிச்சுப்பா. இதுதான் நடக்குது. இன்னைக்கு விஜய் பேசிட்டு போயிட்டாரு, டாட் பூ டங்கராஜ் பேசுறாரு. விஜய் எவனோ ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்தா பரவாயில்ல, well and good, at least he started something.
நல்ல பாயிண்ட் கொடுத்துட்டாங்க.
ஆமா, நல்ல பாயிண்ட கொடுத்துருக்காரு. என்ன மாதிரி சில ஆட்கள் போய் பேசினால் மட்டும்தான் வந்து மக்கள் போய் சேரும் இந்த விஷயங்கள்லாம்.
மியூசிக். அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்ஸ்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
உலக தமிழர்களுக்கு வணக்கம். இது கிங் டிவி. இன்றைக்கு நம்மோடு நேர்காணல் இருந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர், அரசியல் விமர்சகர் திரு நந்தகுமார் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
திமுகவில் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள் கூட்டணி தர்மத்தோட கிட்டத்தட்ட ஒரு 4 ஆண்டு காலம் மிக சிறப்பாக கடந்து வந்திருக்காங்க. திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு 2026 திமுகவுடைய ஆட்சி அமையுமேயானால் அந்த ஆட்சியில தனக்கும் பங்கு வேணும் அப்படின்ற முழக்கத்தை திரு விசிகா தொடங்கி காங்கிரஸ் தொடங்கி கம்யூனிஸ்ட் உட்பட பலரும் எழுப்புறாங்க இல்லையா? இந்த குரல் ஒரு உரிமைக்கான குரல் அப்படின்றதையும் தாண்டி திமுக கொடுக்கிற இடத்துல இருக்கு அப்படின்றத புரிஞ்சுக்கலாமா? அழுத்தம்னு புரிஞ்சுக்கலாமா? கொடுத்து ஆகணும்ன்றதை புரிஞ்சுக்கலாம்.
ஆட்சியில் பங்குன்னு மட்டும் தான் கேட்குறீங்களா, இல்லை அதிகாரத்தில் பங்கும் சேர்த்து சொல்றீங்களா?
ஆட்சியிலும் பங்கு வேண்டும்ன்றாங்க, ஆட்சி பங்குனால் அதிகாரத்தை தொட போறோம் பார்த்தோம். அடுத்து
ஆட்சியில பங்கு என்று எந்த கூட்டணி கட்சி வைத்தாலும் கண்டிப்பாக திமுக தரவே தராது.
தர மாட்டாங்க, வாய்ப்பே இல்லை.
ஆணித்தரமா சொல்ல முடியும். கண்டிப்பா ஆட்சியில பங்குன்றது திமுக அதிமுக கொடுத்தாலும் ஒரு காலத்தில் கொடுப்பார்களே தவிர திமுக கொடுப்பதற்கான வாய்ப்பே கிடையாது.
எதனால?
ஏனென்றால் அவர்கள் வாரிசு அரசியலை தொடர்ச்சியாக நடத்தி கொண்டு வருவார்கள்.
சரி,
அப்படி இருக்கும் தருவாயில் திடீரென்று ஏதாவது ஒரு கட்சி வந்து கூட்டணியில வந்து இப்போ இந்த டிமாண்ட் செட் பண்றாங்கன்னா, நீ கிளம்புப்பா காத்தோட்டம், எனக்கு வேற கட்சி இருக்குன்னு சொல்லி அவங்க வேற கட்சிங்களுக்கு சீட் எக்ஸ்ட்ரா கொடுத்து வச்சுப்பாங்களே தவிர, யாராவது இவ்வளோ பெரிய ஸ்ட்ராங் டிமாண்ட் செட் பண்ணா கண்டிப்பா தர்றதுக்கான வாய்ப்புகள்.
ஒரு அமைச்சர் பதவி கூட கொடுக்க மாட்டாங்களா கூட்டணியில இருக்கவங்களுக்கு?
அதுதான் அதிகாரத்தில் பங்கு.
அடுத்து நகரும்.
சரியா? அதிகாரத்தில் பங்கு என்றது வரேன். அதிகாரத்தில் பங்குன்னு வரும்போது இப்போ 32 கேபினட் மினிஸ்டருங்க, 32 கேபினட் மினிஸ்டர்.
சரி,
இவங்க கூட்டணி கட்சி மொத்தம் 7 கட்சின்னு வச்சுக்கோங்க. அப்ராக்சிமேட்டா இப்போ இருக்க 7 கட்சி. 7ல உள்ளபடியா 2 கட்சி, 2 கம்யூனிஸ்ட் கட்சி, ஒரு விசிகா, இந்த 3 கட்சி தான் கேட்பாங்க.
காங்கிரஸ் விட்டீங்க, பெரிய கட்சி காங்கிரஸ் இல்லையா? கூட்டணியில் இருக்கிறதுலயே அவங்க தானே பெரிய கட்சி.
காங்கிரஸ் தான் முதல் முதல்ல விசிகாக்கு அடுத்தபடியா வந்து குரல் கொடுத்தது. யார் குரல் கொடுத்தான்னா நம்ம திரு செல்வத்தில் செழித்திருக்கும் selvaperunthagai அவர்கள் வந்து இந்த ஒரு பாயிண்டை ரைஸ் பண்ணாரு.
பல இடங்கள்ல திருச்சி வேலுசாமி மேடையில பேசிட்டு இருக்காரு, இன்னும் பேசிட்டு இருக்காரு.
ஆட்சியிலும் அவர் எனக்கு தெரிஞ்சு 30 வருஷமா பேசிட்டு இருக்காரு. எல்லா கட்சி கூட்டணி போகும்போது இந்த ஒரு வார்த்தைகள் இருப்பார்.
சரி,
என்னன்னா எல்லாம் போட்டு பார்க்கறது, வந்தா லாபம், வரலன்னா பரவாயில்லன்னு சொல்லி பேசுறதுதான் இந்த ஒரு இது.
அந்த அந்த மனசோட தான் இருப்பாங்களா சார்? அதிகாரத்துல பங்கு கேட்கும் பொழுது கேட்போம், வந்தாலும் பரவாயில்ல வரலனாலும் பரவாயில்ல, அந்த மனநிலையோட தான் கேட்பாங்களா
அதாவது ஒரு அரசியல் என்று வரும்போது தேர்தல் நேரத்துல தான் இவங்க எல்லா டிமாண்ட்ஸும் வைப்பாங்க. இப்படிலாம் டிமாண்ட்ஸ் வைக்கும்போது தான் பொட்டி ஜாஸ்தி போய் சேரும்.
சார்? எல்லா பொட்டிக்காக தானே
எல்லாமே பொட்டிக்காக தாங்க, எல்லாமே பொட்டிக்காக தான்.
தொண்டர்கள் இருக்காங்க சார். நம்ம ஆட்சி
ஏங்க கம்யூனிஸ்ட் கட்சி ஓப்பன் the forum ஒத்துக்கினார் இல்லையா? நாங்க ஆமாங்க, நான் இத்தனை லட்சம் வந்து இத்தனை கோடி வந்து ஒயிட்ல வாங்கணும், 20 கோடி ஒயிட்ல, 20 கோடி அந்த எங்களுக்கும் 25 கோடி அவங்களுக்கும் போச்சுன்னு சொல்லி அவர் ஓப்பன் the forum ஒத்துக்கினாரு.
கோடி.
அதனால இவங்களுக்கெல்லாம் வந்து உண்மையிலேயே வந்து மக்கள் சேவை செய்யணுன்ற எண்ணம் இருந்தா இந்த மாதிரியான ஒரு குதிரை பேரத்துக்கு போக மாட்டானுங்க. நியாயமா மக்களுக்கு என்னென்ன விஷயங்கள் தேவை? ஏங்க 505 வாக்குறுதிகள் கொடுத்தாங்க, இது வரைக்கும் எத்தனை நிறைவேற்றிருக்கு, எத்தனை நிறைவேற்றல, இது நிறைவேற்றுறதுக்கு என்னென்ன ரீசன், நிறைவேற்றுறதுக்கான சொல்யூஷன் என்னென்ன, ஏதாவது ஒரு வெள்ளரிக்கை வந்துதா? கூட்டணி கட்சியில் இவ்வளோ தாம்தும் ஆட்சியில் பங்கும் அதிகாரத்தில் பங்கு இங்கே இல்லை டைலாக்லாம் பேசுறீங்களே, இதே உங்களோட கூட்டணி தலைமை கிட்ட போய் நீங்க கேட்டீங்களே என்னைக்காவது? யாராவது ஒரு கட்சிக்காரன் கேட்டிருக்கானா கூட்டணியில் இருக்கவன்? உண்மையிலே அவன் கூட்டணி தர்மத்தை மதிக்கக்கூடிய ஆளா இருந்தா, பொட்டி வாங்காத ஆளா இருந்தா, பணம் வாங்காத ஆளா இருந்தா, லஞ்சம் வாங்காத ஆளா இருந்தா, எந்த ஒரு கட்சி தலைவனாவது போய் ஏப்பா இவ்வளவு வாக்குறுதிகள் கொடுத்தோம் நம்ம எல்லாம் ஒன்னா சேர்ந்துதான், நான் தொகுதி பக்கமே போக முடியல, அசிங்கமா இருக்கு, எது நிறைவேற்றுங்க, நிறைவேற்றல, ஏன் நிறைவேற்றல, ரீசன் சொல்லுப்பா, அதுக்கேற்ற மாதிரி நான் போய் பேசணும்.
ம்.
நிறைவேற்றுறதுக்கான வெள்ளை அறிக்கை கொடுப்பா, எத்தனை பர்சன்டேஜ் நிறைவேற்று, அது கொடுக்கணும் இல்லை.
சரி.
இது பேசிக்கான ஒரு விஷயம்.
ம்.
ஒண்ணுமே இல்லைப்பா. ஒவ்வொரு பள்ளி மாணவனாகட்டும் கல்லூரி மாணவனாகட்டும் ஒவ்வொரு வருஷம் கடைசியில் ஆனுவல் எக்ஸாம் வச்சு எவாலுவேஷன் பண்றான் அடுத்த வருஷம் ப்ரொமோட் ஆகிறதுக்கு.
ம்.
சரிங்களா? 8ஆம் கிளாஸ் 9லேருந்து 10 போகிறதுக்கு ஒரு ஒரு எவாலுவேஷன் வைக்கிறான். தமிழ்நாட்டில் 32 கேபினெட் மினிஸ்டர்ஸ் இருக்காங்க. ஒரு ஒரு வருஷம் என்ன பெர்ஃபார்மன்ஸ் பண்ணி கிழிச்சாங்கன்றது யாராச்சும் எவாலுவேஷன் பண்றாங்களா?
ம். ம்.
யாராவது ஒரு எவாலுவேஷன் நடக்குதா?
ம். ம்.
இது வரைக்கும் 2 தடவை அமைச்சரை மாத்தினாங்களே, முக்கியமான அமைச்சர் 2 தடவை மாத்தினாங்க.
ஆமா. ம். ம்.
நாசர் அவர்களையும் திருப்பியும் இது பண்ணி மாற்றி திருப்பியும் கொண்டு வந்தாங்க.
ம். உள்ள கொண்டு வந்தாங்க. சரி.
எதுக்காக நிற்கினாங்க? எதுக்காக உள்ள கொண்டு வந்தாங்க?
கொண்டு வந்தாங்க.
ஏன் அதை பற்றி வெளி விஷயங்கள் வெளியே வர மாட்டேங்குது? நிறைய விஷயங்கள். ஒரு அமைச்சர் வந்து ஒரு வருஷம் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணாருன்னா அந்த 1 இயர் பீரியட்ல என்னென்ன விஷயங்கள் மக்களுக்காக பெர்ஃபார்ம் பண்ண ப்ரூவ் பண்ணி காமிச்சிருக்காங்க. அதே மாதிரி மத்தியில் இருக்க எம்பிஸ் ஃபண்டு, அந்த அவங்களோட ஃபண்டு ப்ராப்பராக மக்களுக்கு போய் சேருதான்னு பார்க்குறாங்களா யாராச்சும்?
ம்.
அந்த ஃபண்டை பற்றின வெள்ளை அறிக்கை யாராவது கொடுக்குறாங்களா? நம்ம எல்லாம் பார்த்துருக்கோம். தயாநிதி மாறன் அவர்கள் வந்து தன்னோட பீரியட்ல போதுமான அளவுக்கு மக்கள் சேவை செய்யாம கொண்டு போய் ஃபண்டை ரிட்டர்ன் பண்ணாரு. அதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா நம்ம? இப்படி இருக்க சூழல்ல நீங்க எந்த வகையான எவாலுவேஷன்ஸ், ஒரு மானிட்டரிங் மெக்கானிசம் ப்ராப்பரா இல்லாதோட எஃபெக்ட், கூட்டணி கட்சிகள் வந்து இப்போ வெக்கமே இல்லாம குதிரை பேரத்துக்காக ஆட்சியில பங்கு அதிகாரத்துல பங்கு கேட்டுட்டு இருக்கிறது உள்ளபடியே ஒரு கேவலமான ஒரு விஷயம்.
வெறும் எல்லாம் பணத்துக்காக தான் அப்படின்னு தான் புரிஞ்சுக்கணுமா?
உண்மை. முழுக்க முழுக்க பணம், பணம் தான் தேர்தலை நிர்ணயிக்கிறது, பணம் தான் ஒரு ஆட்சியாளரை நிர்ணயிக்கிறது. அட் the same time மக்களும் பணத்தை நோக்கி தான் போயிட்டு இருக்காங்க. எந்த கட்சிக்காரன் அதிகமான பணம் கொடுக்குறானோ அவனுக்கு வாக்குன்ற மாதிரி இப்போ நிலைமை அப்படி மாத்தி வச்சிருக்கு இந்த இரண்டு கட்சிகளும் சேர்த்து.
இப்ப ஆளுங்கட்சியுடைய தவறுகளை சுட்டி காட்டுறதுல கூட்டணி கட்சிகளுக்கு பெரும் பங்கு உண்டு இல்லையா? நம்ம அவங்களை சுட்டி காட்டணும்.
கண்டிப்பா
கூட்டணியிலே இருந்தாலும் மக்கள் பாதிக்கப்படுறாங்க. நீங்க சொன்ன மாதிரி தொகுதி பக்கம் போகணும் இல்லையா? இப்போ நாளைக்கு முகத்தை காட்டணும் பேசுறாங்க.
உண்மை. கண்டிப்பா.
திரு விஜய் அவர்கள் கூட இப்ப சமீபத்துல வச்ச மிகப்பெரிய குற்றச்சாட்டு என்பது, மூட்டைக்கு 40 ரூபா அடிச்சுட்டு போறாங்க, அது யாருக்கு போகுதுன்னு தெரியல, 2000 கோடி 4000 கோடி சம்பாதிச்சிருக்காங்க அப்படின்ட்டு இருக்காங்க. இது திரு விஜய் பேசுறாரு. பட் சட்டமன்ற உறுப்பினர்களும் தாண்டி கூட்டணி கட்சி அமைதியா இருக்காங்க. அதுக்கு என்ன காரணம்?
சகோதரர் மாறன் அவர்களே, விஜய் அவர்கள் வந்து இந்த ஒரு விஷயத்தை வந்து மேலோட்டமா தொட்டுட்டு போயிட்டாரு அப்படின்றத நான் பாக்குறேன். ஏன்னா அவருக்கான, ஆமா, ஏன்னா அவருக்கான இயக்குனர் என்ன கொடுத்திருக்காரோ அந்த இயக்குனர் சொல்படிதான் அவர் நடந்திருக்காரு.
அதுவே தப்பு. அவரே மேலோட்டமா தான் தொட்டிருக்காரு இல்லையா?
நான் விஜய் வந்து அட்லீஸ்ட் இதை தொட்டாருன்ற பாராட்ட தான் செய்யறேன்.
சரி
ஏன்னா விஜய் வந்து இந்த விஷயத்துல வந்து at least has taken some strain to touch that பாயிண்ட்ன்றதை 40 ரூபான்ற விஷயத்தை நான் எங்கேருந்து ஆரம்பிக்கணும்னு பார்க்குறேன்னா, திரு அன்புமணி, திரு அண்ணாமலை, சீமான், அதுக்கப்புறம் எடப்பாடியார், இவங்க எல்லாம் வந்து பல்வேறு இடங்கள்ல இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய விவசாய சார்ந்த விஷயங்கள் நிறைய பேசுவாங்க.
சரி. எடப்பாடி
அதுல அன்புமணி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ப்ரிசைஸா பர்ஃபெக்டான சில விஷயங்கள் பாயிண்டா எடுத்து வைப்பாங்க. இதுல நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா 40 ரூபாய் ஒரு மூட்டைக்கு 40 ரூபாய்ங்க, சரிங்களா?
ம்
இப்போ ஒரு விவசாயி, நான் நந்தகுமார்ன்ற விவசாயி வந்து விவசாயம் செஞ்சு ஒரு 100 மூட்டை கொண்டு வந்து கொள்முதல் நிலையத்துல கொண்டு வந்து வைக்கிறேங்க. கொண்டு வந்து வைக்கும்போது ஒரு குறிப்பிட்ட அளவு ஈரப்பதம் தான் அந்த நெல்ல இருக்கும்.
இருக்கும்
ஈரப்பதம் குறிப்பிட்ட அளவு தான் இருக்கும். அப்போ வைக்கும்போது அவன் என்ன பண்ணுவான், செக் பண்ணி பார்த்துட்டு ரொம்ப ஈரமா இருக்கு, நாளைக்கு வெயிட் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி தள்ளி வைப்பான். ஒரு 2 நாள் தள்ளி வச்சா என்னோட ஈரப்பதம் குறைஞ்சு என்னோட வெயிட் குறைஞ்சிரும்.
அப்படி ஒன்று இருக்கு இல்லையா? ஆமா,
ஆப்வியஸா வெயிட் குறையும், முளைக்க ஆரம்பிச்சிருங்க. நெல் முளைக்க ஆரம்பிச்சுச்சா வேஸ்ட். அப்புறம் விவசாயம் அத்தனை வருஷமா அத்தனை மாதங்களா போட்டு பயிரிட்ட எல்லாமே வேஸ்ட் அவனுக்கு. இப்போ 2 நாள் 3 நாள் அதை வந்து அப்படியே காய வச்சுட்டாலே, இப்போ நான் 10 கிலோ ஒரு மூட்டையில வச்சிருக்கேன் அப்ராக்சிமேட்டாக, அது என்ன ஆகிடும், ஆட்டோமேட்டிக்காக வந்து 7 கிலோ 6 கிலோன்னு குறைய ஆரம்பிச்சிடும்.
இது எல்லா நெல் கொள்முதல் நிலையங்களையும் நடக்குதா?
தமிழ்நாட்டில் இருக்கும் அனைத்து நெல் கொள்முதல் நிலையிலும் நடக்குது.
நடக்குது.
இதுல ஒரு மூட்டைக்கு 40 ரூபான்ற விஜய் மட்டும் அந்த பாயிண்ட்டை வைக்கிறார். ஒரு நானே 150 மூட்டை கொண்டு போய் வைக்கிறேன். ஒரு மூட்டை, அதாவது நான் கொண்டு வரும்போது ஒரு மூட்டையில கொண்டு வருவாங்க.
ம் சரி.
நம்ம அரசு சார்பா வந்து புரோக்கர் இருக்காங்க இல்லைங்களா, புரோக்கர் தான் சொல்லணும், தயவு செய்து தெளிவா நான் சொல்றேன்.
ம்
அங்க புரோக்கர் இருக்காங்க, அவங்க புரோக்கர் தாங்க இதெல்லாம் செட் பண்றது.
என்ன? ம்
அந்த புரோக்கர் எடுக்கும்போது அவரு வந்து அரசாங்க மூட்டை கவரை கொடுப்பாங்க. அந்த மூட்டை கவருக்கு 40 ரூபாய்ங்க. இது மூட்டை கவருக்கு 40 ரூபா கொடுத்து இந்த மூட்டையிலேருந்து அரிசி நெல்லை தூக்கி அதில் கொட்டி அதை செக் பண்ணுறதுக்கு நம்ம இந்த குட்டி புலின்னு ஒரு படம் நினைக்கிறேன், சசிகுமார் ஒரு படத்தில் நடிச்சிருப்பார். இந்த வத்திப்பட்டிலாம் வெயிட் போடுவாங்கல்ல, அந்த கணக்கு தானுங்க இவனுங்க.
ஓ
அங்கே இருக்க அந்த நடுநிலை என்ன சொல்லுவார், தரகர்கள் புரோக்கர்கள், அதுதான் இங்கே ஆங்கிலத்தில் புரோக்கர்.
ம்
தரகர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, டேய் வெயிட் போடுறதான் தான் அவன் வைக்கிறது அங்கே சட்டம். இது இவங்கெல்லாம் யார் கண்ட்ரோல் பண்ணுறா தெரியுங்களா? அது அப்புறம் வர அந்த கதைக்கு. ஏன்னா இது விவசாயத்தில் என்னென்ன விஷயங்கள் உள்ள நடக்குதுன்னு சொல்லிட்டு நோண்டி பார்த்ததுனால நாங்கள் சொல்கிறேன்.
சரி.
விஜய் அவர்கள் 40 ரூபான்னு சொல்லிட்டு போயிடாது, பின்னணி என்ன இருக்குன்னு எல்லா மக்கள் தெரிஞ்சுக்கணும். அதனால தான் இவ்வளோ பெரிய விஷயத்த பதிவு பண்ணுறேன். அவன் மூட்டையை மாற்றின உடனே அவன் வெயிட்டு போடுவான். வெயிட்டு போட்டு பா 100 கிலோ தட்டி தட்டி போட்டு தட்டி போட்டு 75 கிலோ அப்படிதான் மூட்டை இப்படி பிடிச்சிட்டு நூலு போட்டு கட்டணும் இல்லையா, கட்டுறது லெவல் தட்டி போடணும்.
தட்டி போடுனா என்ன சார் அர்த்தம் அது?
நூலு போட்டு கட்டுறாங்க இல்லைங்களா?
ஆமா, மேல மேல. ஆமா. ம்
ஆமா, அந்த நூலு போட்டு கட்டுறதுக்கு அந்த இடம் கொடுக்கணுங்க. அது ஃபுல்லாக தட்டி போட்டாதான் லெவல் இருக்கும். அது தட்டி போடுறதுல 6 கிலோ 7 கிலோ போயிடுங்க.
சரி.
அந்த 7 கிலோ எந்த கணக்குங்க?
ஓ,
எவன் அப்போ விட்டு கணக்குன்றேன். இந்த மாதிரி தான் வந்து அங்க இருக்க தரகர்கள் கேவலமான கீழ்த்தனமான வேலை செய்யறான். அப்போ ஒரு விவசாயி தான் வீட்டில் இருக்க நகையிலேருந்து எல்லாத்தையும் அடமானம் வச்சு கஷ்டப்பட்டு நெல்லை அறுவடை செஞ்சு கொண்டு வந்தா இந்த மாதிரி வந்து இடைத்தரகர்கள் என்ற இந்த புரோக்கர்கள் ஆளும் கட்சியா எதிர்கட்சியான்றதே எனக்கு தெரியாதுங்க. அந்த புரோக்கர்கள் பண்ற வேலையை இந்த தட்டு போடு அந்த தட்டு போடுன்னு சொல்லிட்டு மூட்டைக்கு 40 ரூபா மட்டும் இல்லாம, சப்போஸ் இப்போ நான் வந்து என்னங்க இவ்வளோ இது பண்ணி போடுறீங்களே, கொஞ்சம் பார்த்து போடுங்க, கொஞ்சம் இது பண்ணி போடுங்க, 7 கிலோ வேஸ்ட்டாக போகுது, திருப்பி இன்னொரு மூட்டையில் கொண்டு போய் வச்சாலும் திருப்பி என்கிட்ட முறைக்கிறது, எல்லாத்தையும் ஓரம் போடு, நாளைக்கு வந்து கணக்கு பார்த்துக்கலாம்.
நீங்க தட்டி விடுறீங்க இல்லையா, அந்த அந்த நெல்லெல்லாம் தனியா போயிடுமா?
அதுதாங்க என்ன மாதிரி நார்மலான விவசாயம் என்ன பண்ணுவோம், அந்த நெல்லாம் திருப்பி எடுத்து மூட்டையில கொட்டி திருப்பி வந்து வெயிட் போடுவான். வெயிட் போனால் அவர் கோவம் வந்துடும். இடைத்தரகருக்கு ஏன் கோவம் வந்துடும்? மொத்தம் நந்தா 100 மூட்டை ஓரம் போடியா, நாளைக்கு செக் பண்ணிக்கலாம். இப்போ ஏற்கனவே 3 நாள் என் மூட்டை வந்து காஞ்சி போய் கிடக்கு. நாலாவது நாள் ஆனால் என்ன ஆகிடும்? வெயிட்டு குறைஞ்சிரும். நெல்லுக்கான ஈரப்பதம் போயிடுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகிடுங்க? குறைஞ்சி போயிடும் வெயிட். ஸோ 100 கிலோ வெயிட்ன்றது ஆப்வியஸாக 80 கிலோக்கு வந்துடும். சரிங்களா? ஸோ இதெல்லாம் வந்து அவன் ரொம்ப சாமர்த்தியமாக அந்த இடை தரகர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் சாமர்த்தியமாக விளையாட்டு விளையாடி ஒரு விவசாயியை எவ்வளோக்கு எவ்வளோ கொச்சப்படுத்தணுமோ அவ்வளோக்கு எவ்வளோ கொச்சப்படுத்திட்டு இருக்காங்க.
ம்
இது மட்டும் அல்லாது எனக்கு அந்த வர வேண்டிய பேமெண்ட் இருக்கு இல்லைங்களா, உடனே கொடுத்துருவான்னு நினைக்கிறீங்களா?
ம்
குறைஞ்சபட்சம் 90 நாட்கள் அலைக்கழிக்கப்படுவாங்க.
என்னன்னு சொல்லுவாங்க?
வந்துடும் போ வந்துடும். குறைஞ்சபட்சம் 90 நாட்கள். சிலருக்குலாம் 6 மாசம்,
விளையிறதுக்கே 3 மாசம், பணம் வர்றதுக்கு 3 மாசம்.
சில இடத்துல 6 மாசம்லாம் ஆகுதுங்க.
உடனே வாங்குறதுக்கு என்ன சார் வழி?
சிம்பிள். சென்ட்ரல் கவர்மெண்ட்ல ஒரு ஸ்கீம் இருக்கு சார்.
சரி,
என்னன்னா PM ஆஷான்னு ஒரு ஸ்கீம் இருக்கு. அந்த PM Asha, அப்புறம் அதே மாதிரி சுவிக்ஷா, இந்த மாதிரி நிறைய ஸ்கீம்ஸ்லாம் இருக்கு. அந்த PM Asha scheme ஒன்று இருக்கு. அந்த ஆஷா ஸ்கீம் வந்து எங்க தமிழக விவசாயிக்கு கொண்டு போய் சில விஷயங்கள்லாம் விழிப்புணர்வு கொடுத்துடக்கூடாதுன்றது தெளிவா இருக்கானுங்க இந்த இடைத்தரகர்கள். இதுக்கு அரசு இயந்திரத்தை சார்ந்த சில களவாணிகளும் உடந்தையாக இருக்கிறார்கள். இந்த மெக்கானிசம் யாருங்க? இது இந்த நெல் கொள்முதல் நிலையம் யாரோட கண்ட்ரோலுங்க இருக்கு? அரசு கண்ட்ரோல்ல இருக்குங்க. அவங்க தானுங்க வந்து எவாலுவேட் பண்ணணும். அவனை எவாலுவேட் பண்றானுங்களா? அவனுங்களுக்கு இந்த தரகர்கள் கொடுக்குற அமௌண்ட் கமிஷன் போயிடுது. ஒப்பு சப்பாவா ஒரு என்னது லெட்டர் பேடு, இந்த பேடு வச்சிருப்பாங்க, எக்ஸாம் பேடு வச்சுக்கின்னு ஒரு அந்த ஃபார்ம்லாம் இருக்கும். ஃபார்மை வச்சுட்டு நந்தகுமார் இத்தனை இது, மாறன் இவ்வளோ அப்படின்னு சொல்லி கணக்கு போட்டு இவ்வளோ முடிஞ்சிச்சுப்பா. வருவார், 2 மணி நேரம் உட்காருவார், நல்லா டீ காஃபி அவர் கொடுக்க வேண்டியதெல்லாம் கொடுத்துருவாங்க. எல்லாம் உட்காந்து கணக்கு என்ன கணக்கு நான் கண் கூட பார்த்தேங்க. தஞ்சாவூர் மாவட்டத்தில், புதுக்கோட்டை மாவட்டத்தில் பார்த்ததை வச்சு சொல்கிறேங்க. எல்லா வேலையும் செய்வாங்க. யாரு? இது அரசு அதிகாரி வந்து கொள்முதல் நிலையத்தில் வந்து கணக்கு போட்டு எல்லா வேலையும் பார்ப்பார். பார்த்துட்டு கரெக்ட் இந்தாப்பா முடிஞ்சிச்சுப்பா. இதுதான் நடக்குது. உண்மையிலேயே அந்த விவசாயத்துறைக்குன்னு ஒரு அமைச்சர் இருக்காரு. அந்த அமைச்சர் இது வரைக்கும் கொள்முதல் நிலையம்க்கு எத்தனை தடவை போய் பார்த்துருக்காருன்றத ஒரு அறிக்கை கொடுத்தா நல்லா இருக்கும். கேவலமா நம்ம 2-3 ஆண்களா பார்த்துட்டு இருக்கோமே. தஞ்சாவூர்ல வந்து நெல் கொள்முதல் நிலையம் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து மழையினால அரிசி மூட்டைலாம் வந்து நெல் விளைஞ்சு போயிருந்து பாத்தீங்க இல்லையா?
ஆமா, பார்த்தோம். தார்பாயெல்லாம் விலகி இருக்கும், நம்மளே தொலைக்காட்சியில பார்த்தோம்.
விலைக்கு பாத்தீங்க இல்லையா? எல்லா டிவிலையும் போடுறாங்க. ஏங்க இப்போ சரி பண்ணான்னு நினைக்கிறீங்களா? வெக்கமே இல்லை இந்த அரசாங்கத்துக்கு மதுபானத்தை மது விற்கக்கூடிய அந்த புத்தகத்தை வந்து பேக்கேஜை ஏசி ரூம்ல கூட வைப்பாங்க.
அந்த பாக்ஸ் பேக்கேஜ் ரொம்ப நல்லா இருக்கும்.
அது கூட ஸ்டெர்லைஸ் பண்ணி பக்கா வச்சு மக்கள் கொடுக்க முடியும். ஆனா அன்றாடம் சோறை சாப்பிட்றோமே, சூடு சொரணையோட வாழ்றோமே, அந்த விவசாய மண்ணுக்கு, அந்த விவசாய மண்ணு மூலமா வந்த அந்த நெல்லுக்கு பேசிக் மரியாதை கொடுக்கணுன்ற எண்ணம் அந்த அமைச்சருக்கு இருக்கணுமா இல்லையா?
இல்லை, இவ்வளவு
பொதுமக்கள் இருக்கே இல்லை விடுங்க,
குளறுபடியும் அமைச்சருக்கு தெரியுமா?
தெரியலன்னா ஒரு அமைச்சர் கிடையாது. ஏன்னா ஒரு சாதாரண பத்திரிகையாளர் என்ற முறையில் விவசாய பேக்ரவுண்ட்ல இருந்து வந்ததுனால இவ்வளவு தூரம் உள்ளார்ந்து ஒவ்வொரு விஷயத்த போய் பார்த்து வந்தாங்க. வந்ததுக்கு அப்புறம் இவ்வளவு விஷயங்கள் நடக்குதுன்னும் போது அவ்வளோ குமுறல் இருக்கு என்கிட்ட. இன்னைக்கு விஜய் பேசிட்டு போயிட்டாரு, டாட் பூ டங்கராஜ் பேசுறாரு. விஜய் எவனோ ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்தா பரவாயில்ல, well and good, at least he started something.
நல்ல பாயிண்ட் கொடுத்துட்டாங்க.
ஆமா, நல்ல பாயிண்ட கொடுத்துருக்காரு. என்ன மாதிரி சில ஆட்கள் போய் பேசினால் மட்டும்தான் வந்து மக்கள் போய் சேரும் இந்த விஷயங்கள்லாம். இந்த அமைச்சர் பெருமக்கள்லாம் உள்ளபடியே இந்த மாதிரி இவ்வளவு கொள்ளை அடிக்கிறானுங்களே, இது அரிசியில மட்டும் தான் நம்ம பார்க்கணும். ஒவ்வொரு விஷயங்களையும் இது பார்க்கணும்.
இதுவே மிகப்பெரிய குற்றம் இல்லையா சார்? அமைச்சர் தெரிஞ்சு நடக்குது. இப்ப நீங்க சொல்றதை பார்த்தா தெரியலன்னா ஒரு அமைச்சர் இல்லை, அப்ப தெரிஞ்சிருக்காருன்னா ஒரு அமைச்சர், அப்ப அமைச்சருக்கே தெரிஞ்சு நடந்தா மிகப்பெரிய குற்றம், ஊழல்.
உண்மை. அரசு இயந்திரத்தை சார்ந்தம் தானே உட்காந்து கணக்கு எடுக்கிறான். ஒரு பக்கம் டீ சாப்பிடுவாரு, ஒரு பக்கம் இது வச்சுப்பாரு கையில. நான் கண் கூட பார்த்தேன்.
அமைச்சருக்கு வேண்டப்பட்டவரா இருப்பார் அவர் இல்லையா?
இருக்கலாம் இருக்கலாம், எல்லா வேலையும் நடக்குதுங்க, எல்லா சலுகையும் அவருக்கு போயிடுது. பெர் டே கன்வேயன்ஸ் உட்பட அவருக்கு போகுது தெரியுங்களா?
எத்தனை கோடி சார் அடிச்சிருப்பாங்க இந்த அரசு?
இந்த ஊழல் கணக்கு வந்து நம்மளால தெளிவுபட சொல்ல முடியாது. ஏனென்றால் நான் ஒரு சாதாரணமான விவசாயி அப்படின்னு வரும்போது என்னை போல ஒரு பல ஆயிரம் விவசாயிகள் வந்து இந்த டெல்டா மாவட்டங்கள்லேயே வந்து ஒரு நாளைக்கு நமக்கு வந்து டைமிங் கொடுத்துருவாங்க.
குறைந்தபட்சம் எவ்வளவு சார்?
11லேருந்து 12 நந்தகுமார் நீ வந்து வெயிட் போட்டு உன்னோட கணக்கு வழக்கு எடுத்துக்கப்பா அப்படின்ட்டுவாங்க. அதே மாதிரி 12:30லேருந்து 2:30 மணி வரைக்கும் இன்னொருத்தருக்கு மாறன், அப்புறம் 3லேருந்து 4 வரைக்கும் செந்தில் பாலாஜி அப்படின்னு ஒருத்தருக்கு ஒரு அலாட்மெண்ட் கொடுத்துருவாங்க.
அது என்ன செந்தில் பாலாஜி விடவே மாட்டேங்க, செந்தில் பாலாஜி பேர.
அதனால எனக்கு செந்தில் பாலாஜி அவர்கள் ரொம்ப பிடிக்குங்க, ரொம்ப நல்ல மனிதர்.
சரி,
ஏன்னா 10 ரூபான்ற விஷயத்தை கொண்டு வந்ததால் மட்டும் இல்லாமல்
அது 10 ரூபா தானே, இது 40 ரூபா ஆச்சு.
உள்ளபடியே அவர் நிறைய சீர்திருத்தம் கொண்டு வந்துட்டார் கட்சி உள்ள.
சரி,
ஏன்னா திருடன் என்பவர் தியாகியாக மாறிவிட்டார்.
ம்
திருடன் என்ற பெயர் சூட்டப்பட்டவர் தியாகியாக மாறிவிட்டார். எதிர்கட்சியா இருந்த முதல்வர் அவர், எதிர்கட்சியா இருந்த அப்போதைய எதிர்கட்சி தலைவர் திருடன் என்று பறைசாற்றப்பட்டவர் செந்தில் பாலாஜி. ஆளும் கட்சியாக வந்தவுடன் அவர் தியாகியாகி விட்டார். எப்படி ஆனார்ன்ற டிரான்சிஷன் வந்து முதல்வர் அவர்கள் எக்ஸ்பிளைன் பண்ணால் நல்லா இருக்கும். ஏன்னா அந்த தியாகிக்கு பெரிய வீடியோவாக தனியாக போட்டார், அந்த தியாகி அரெஸ்ட் பண்ணதுக்கு. ஸோ அதெல்லாம் வந்து அவங்களோட தனிப்பட்ட விஷயம்.
அது ஒண்ணு.
நான் ஆளுங்கட்சியை பற்றி பேசக்கூடிய 40 ரூபா விஷயத்துக்கு வருவோம்.
சரி, இது பேசு, 40 ரூபா அது பேசுவோம்.
இந்த
10 ரூபா பொறுமையா பேசிப்போம், 40 ரூபா பத்தி பேசுவோம்.
40 ரூபா விஷயம் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, விஜய் ஆரம்பிச்சது நல்ல ஒரு எண்ணத்துல இந்த விஷயத்தை வச்சிருக்காரு. ஆனா அவருக்கு எழுதி கொடுத்த அந்த இயக்குனர் இன்னும் பிரேக்கப்போட எழுதி கொடுத்தா, என்ன மாதிரி நிறைய விவரம் தெரிஞ்ச பத்திரிகையாளர்கள் விவசாயிகள் நிறைய பேர் இருக்காங்க, எங்ககிட்ட கேட்டிங்கன்னா இன்னும் பிரேக்கப் கிளியராக இருக்கும். ஏன்னா இப்போ நாங்கள் போய் பேசுறது அவ்வளோ தூரம் போய் மக்கள் போய் சேருமா பார்த்தீங்கன்னா சேராது. இதே விஜய் பேசினா போய் சேரும்.
அஜித் பேசினா சேருது, அண்ணாமலை பேசினா போய் சேருது, அன்புமணி பேசினா சேருது. ஆனா அன்புமணி வருஷ காலங்களா வந்து பேசிட்டு இருக்காரு. அவரு நீங்க சொன்ன மாதிரி ஒரு உரத்தோட பேர் முதல் கொண்டு என்ன வகையான கெமிக்கல் போடுறான், எத்தனை பர்சன்டேஜ் போடுறான் முதல் கரெக்டாக சொல்லக்கூடிய ஒரு அன்புமணியும் அண்ணாமலை பிளஸ் எடப்பாடியார் அவர்களும், இவங்க 3 பேருக்கும் அவ்வளோ அவ்வளோ அறிவுத்திறன் ஜாஸ்தி.
பேசுவார்.
ஏன்னா விவசாய குடும்பத்துல வந்ததுனால.
அங்க இருந்தவங்க, அங்க இருந்து பார்த்தவங்க அவங்க இல்லையா?
கரெக்ட். அதனால அவங்க பிரேக்கப்போட கரெக்டா
அந்த வேலையை பண்ணவங்களும் கூட அவங்க தான்.
உள்ளபடியே சொல்லுவாங்க. ஆனால் இப்போது இருக்க அந்த அமைச்சர்கள், இப்போது இருக்க விவசாயத்துறை அமைச்சர் விவசாய சார்ந்த நபரா என்பது கடவுள் தான் வெளிச்சம். ஏன்னா நான் அதை பத்தி எதுவும் கருத்து சொல்ல விரும்பல. உண்மையிலே விவசாய சார்ந்த அமைச்சராக இருந்தால் அவர் இந்த 40 ரூபா விஷயத்துக்கு உடனடியாக வாயை திறந்திருக்கணும். அவர் எப்போ வாயை திறப்பார் நான் ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருக்கேன். ஏன்னா நான் கண்டிப்பாக கவுண்டர் கொடுத்தே ஆகணும் அதுக்கு. ஏன்னா கண் கூட சில விஷயங்களை டெல்டா மாவட்டத்தில் போய் பார்த்ததுனால நாங்கள் இவ்வளோ தூரம் ஆதங்கத்தில் பேசிட்டு இருக்கோம். அவ்வளோ ஊழலுங்க உண்மையிலேயே. வந்து இந்த ஆட்சியில மக்கள் நல்லா செய்யணும்னு நினைச்சாங்கன்னா முதல்ல செய்ய வேண்டியது நெல் கொள்முதல் நிலையம் ஃபுல்லா சீல் பண்ணி பக்காவா வைக்கணும். அது மழையிலையும் நடுது, எலி புலி பூரா பூச்சி எல்லாமே ஏறிட்டு இருக்கு. அது மேல பார்க்க அவ்வளோ அங்கோலமா இருக்கு. இதுல வேற first polish rice, second polish ரைஸுன்னு சொல்லி நிறைய வகையான செக்மெண்ட் செக்மெண்ட்டாக வித்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த 40 ரூபா விஷயம் விஜய் அவர்களுக்கு எந்த இயக்குனர் எழுதி கொடுத்தீங்களோ தயவு செய்து இன்னும் தெளிவாக எழுதி கொடுங்க. விஜய் அவர்கள் விவசாய சார்ந்த விஷயங்கள் இன்னும் நல்லா ஸ்ட்ராங்காக பேச நல்லா இருக்கும்ன்றது என்னுடைய எதிர்பார்ப்பு.
தொடர்ந்து பேசலாம். நன்றி.
மியூசிக் அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்ஸ்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.